ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். நெறி அல்லது உபாயம். ராமானுஜ நெறியில் முற்கூறிய மோட்ச நிலையை அடைவதற்கு நெறி எனப்படும் உபாயம் பற்றி விளக்கப்படுகிறது. உலகில் உள்ள மதங்கள் அனைத்திலும் உயிர்கள் முக்தி நிலையாகிற பேரின்பம் அடைவதற்கு பெருமுயற்சி செய்யும் வழிகள் காட்டப்படுகின்றன. அதே ரீதியில் ஸ்ரீ ராமானுஜரும் தமது ஸ்ரீபாஷ்யம், கீதாபாஷ்யம் முதலான நூல்களில் மோக்ஷானந்தத்தை தாம் உயிர்கள் போகங்களை அங்கமாக கொண்ட பக்தியோகத்தை சாதன அடைவதற்கு கர்மஞான அனுஷ்டிக்க வேண்டும் என்னும் வேதசாஸ்திர நிர்ணயத்தை காட்டினார். இத்துடன் இல்லாமல் வேதசாஸ்திரங்களின் உட்கருத்தாய் உயிர்கள் அனைவரும் உய்வதற்கு வழியான சரணாகதி நெறியையும் கத்யத்ரயம் என்று பெயர் பெற்ற மூன்று நூல்களிலும் காட்டினார் ராமானுஜர். ஆழ்வார்கள் காட்டிய இந்த சரணாகதி நெறியை ஸ்ரீரங்கநாதனின் முன்னிலையில் பங்குனி உத்திர சேர்த்தியன்று அருளி செய்யப்பட்ட இந்நூல்களில் தாமே தமக்காகவும் தம்மோடு தொடர்பு கொண்டவர்களுக்காகவும் அனுஷ்டித்து காட்டினார். இதன் கருத்தை விளக்குவோம். தன் உடைமையான ஜீவனை அடைந்து தான் இன்புற வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம். அதற்காக அவன் படைத்தல், அவதரித்தல் முதலான பல முயற்சிகளை அனாதிகாலமாக செய்து கொண்டே இருக்கிறான். ஜீவர்களோவெனில் அனாதிகாலமாக செய்திருக்கும் பாபங்களின் பயனாக தமக்கும் இறைவனுக்கும் உள்ள இயற்கையுறவை உணராமல் இறைவன் கொடுத்த சுதந்திரமான அறிவை கொண்டு அற்பமாய் நிலை நில்லாதவையான இவ்வுலக இன்பங்களை தேடி ஓடுகிறார்கள்.
பல சமய நெறிகளை காட்டி பல பிறவிகளில் இவர்களை படிப்படியாக திருத்தி கடைசியில் தன்னை அடைவதே நல்வீடு என இவர்களை உணர வைக்கிறான். அப்போதும் ஜீவன் அவ்வீட்டை அடைந்து தான் இன்புற விரும்பினால் பல பிறவிகளில் அவனை கர்மஞான பக்தி யோகங்களை சாதனமாக அனுஷ்டிக்கச் செய்து கடைசி வரையில் மோட்சத்தில் தான் ஆனந்தமடைய விரும்பி தன் முயற்சியிலேயே நிலை நின்றால் அந்த சாதனத்தின் பலனாக மோக்ஷானந்தத்தை அவனுக்கு அளிக்கிறான். ஸ்ரீமதே ராமானுஜ நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.